Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம இஃப்தார் ஸ்பெஷல் ஜெல்லி ஃப்ரூட் கஸ்டர்ட் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். நம்ம நார்மலாக ஃப்ரூட் கஸ்டர்ட் செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஜெல்லியோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் இங்கே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஃப்ரூட் கஸ்டர்ட் செய்யறதுக்கு ஃபஸ்ட் நம்ம ஜெல்லி வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து அன்றைக்கி வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் ஜெல்லி வந்து எடுத்துருக்கேன். நீங்கள் எந்த ஃப்ளேவர் ஜெல்லினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபுல் பாக்கெட் நான் போடலை, கொஞ்சமாக தான் வந்து எடுத்துருக்கிறேன். ஒரு அரை கப் அளவுக்கு பாதி அளவுக்கு எடுத்துருக்கிறேன். ஒரு மிக்சிங் பவுல் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்புக்கு வந்துட்டு ஜெல்லி பவுடர் எடுத்துருமோ அதே கப்புக்கு அரை கப் அளவுக்கு வெந்நீர் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கிற வெந்நீர் சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துட்டு கொதிக்க வைக்கணும்னு அப்படி அவசியம் இல்லை. சேர்த்தாச்சு. லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சீனி எதுவுமே சேர்க்க தேவையில்லை, அதில் இனிப்பு வந்துருக்கும். லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம நிறைய தண்ணி சேர்த்துடக்கூடாது, ஜெல்லி வந்து செட் ஆகுது, அப்படி தண்ணியாகவே இருக்கும். அப்படியே செட் ஆனாலுமே கொஞ்ச நேரத்தில் தன்னாலே கரைஞ்சிரும், அந்தளவுக்கு இருக்கும். அதில் வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருப்போம். நார்மல் ஃப்ரூட் கஸ்டர்டோட இந்த மாதிரி நம்ம ஜெல்லி சேர்த்து செய்யும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அது ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்மெல்லே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அரை மணி நேரம் நல்லா வந்து செட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்குள்ள நம்ம வந்து கஸ்டர்ட் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கஸ்டர்ட் ரெடி பண்ணதுக்கு ஒரு க்ளீனான கடாயை வந்து அடுப்பில் வந்து வச்சுக்கலாம். இதில் 3/4 லிட்டர் அளவுக்கு கெட்டியான காய்ச்சின பால் வந்து சேர்க்குறேன். இப்போ சேர்த்தாச்சு. இது கூட நம்ம கஸ்டர்ட் பவுடர் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெனிலா ஃப்ளேவர் வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த ஃப்ளேவர் கஸ்டர்ட் பவுடர்னாலும் எடுத்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் வந்து எடுத்துருக்கிறேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு காய்ச்சின பால் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் பால் இல்லை தண்ணி எதுனாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம டேரெக்டாக சூடான பாலை சேர்க்கும் போது கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆகிடும். நம்ம தனியாக இந்த மாதிரி கரைச்சிக்கும் போது சீக்கிரமாக கரைஞ்சிரும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நிறைய கஸ்டர்ட் பவுடரும் சேர்த்துறாதீங்க, ரொம்ப குளு குளுன்னு ரொம்ப கெட்டியான மாதிரி ஆகிடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த பாலில் வந்து கஸ்டர்ட் மிக்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே காய்ச்சிருக்க பாலாம் ரெண்டாவது வந்து காய்க்கலை. இப்போது கை விடாமல் நல்லா கலந்து விட்டுப்போம். சட்டுன்னு வந்து கெட்டியாகிடும். ஃபஸ்ட்டு கட்டி கட்டியாக இருந்தாலும் நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கரெக்டாக வந்து வந்துடும். நல்லா கலந்து விட்டுப்போம். கை விடாமல் கலந்து விட்டே இருப்போம். நல்லா திக்காகி வரட்டும். கஸ்டர்ட் சேர்த்த உடனே சீக்கிரமாக வந்து கெட்டி ஆகிடும். ரொம்ப நேரம் வந்து ஆகாது. கை விடாமல் நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எக்ஸ்ட்ரா எந்த ஒரு கலர் ஃப்ளேவர் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்லா வாசமாக இருக்குது. நல்லா திக்கானதுக்கப்புறம் இப்போ நம்ம சுகர் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 கப் அளவுக்கு சுகர் வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் சீனிக்கு பதிலாக கண்டென்ஸ் மில்க் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது இன்னுமே நல்லா திக்காக க்ரீமே ரொம்ப ரிச்சான டேஸ்ட்டில் வந்து இருக்கும். இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இன்னுமே நல்லா திக்காகணும், அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுப்போம்.
இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா திக்காக க்ரீமியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா கெட்டியாகி வரும். நம்ம ஃபஸ்ட்டு ரொம்ப கெட்டியாகிட்டோம்னா ஆறுனதுக்கப்புறம் ரொம்பவே கெட்டியாகிடும், நல்லா இருக்காது. ரொம்ப லிக்யூடாகவும் இருந்தாலும் நல்லா இருக்காது. ஃப்ரூட் கஸ்டர்டு கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா திக்காக க்ரீமியாக வந்து வற்ற வச்சாச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கிடுவோம். ஐஸ் க்யூப்ஸ் எதுவுமே சேர்க்காதீங்க. மெல்ட் ஆனதுக்கப்புறம் ரொம்ப வந்து லிக்யூட் ஆகிடும். நல்லா சூடு ஆறதுக்கப்புறம் நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அரை மணி நேரம் நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா செட் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு திக்காக க்ரீமியாக வந்திருக்கு. நல்லா சில்லாக இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். கொஞ்சமாக கிஸ்மிஸ் பழம் எடுத்துருக்கு, அதை வந்து சேர்த்துப்போம். கொஞ்சமாக பாதாமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக முந்திரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது நட்ஸ்லாம் சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஃப்ரூட்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து அரை கப் அளவுக்கு மாதுளை வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு ஆப்பிள் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு திராட்சை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த ஃப்ரூட்ஸ்னாலுமே சேர்க்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸ், உங்கள் வீட்டில் இருக்கிற ஃப்ரூட்ஸ் எதுனாலுமே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரூட்ஸ் நட்ஸ்லாம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இதில் ஜெல்லிலாம் சேர்க்கறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. செம்ம திக்காக க்ரீமியாக இருக்குது. அதோட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். கண்டிப்பாக இஃப்தாருக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இஃப்தாருக்கு மட்டுமே இல்லை, அடிக்கிற வெயிலுக்கு நீங்கள் வந்து சில்லாக சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ நம்ம சில்லாக சர்வ் பண்ணிடலாம். ஊற்றிச்சிக்க ஜெல்லி நல்லா சூப்பராக செட் ஆகிடுச்சு. நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி ஜெல்லிலாம் போட்டு ஃப்ரூட் கஸ்டர்ட் செஞ்சு கொடுத்து பாருங்கள், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும். எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃப்ரூட் கஸ்டர்டையும் எடுத்து வந்து வச்சாச்சு. இப்போ இது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற ஜெல்லியுமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த ஜெல்லியோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும். இப்போ நம்மளுடைய ஜெல்லி ஃப்ரூட் கஸ்டர்ட் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செய்யும் போதே குழந்தைங்க எல்லாமே ரொம்ப வந்துட்டு விரும்பி வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இஃப்தாருக்கு நீங்களும் விட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இஃப்தார் ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். ஒரு லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற மறக்காம செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.